அருமையான இந்த கிராமத்தின் மக்களே, கட்டமங்க மக்களே, கட்டப்பட்டிருக்கிற உங்களை இயேசு விடுவிக்க வந்திருக்கிறார். இந்த நாளிலே அருமையாய் பாடினார் பாஸ்டர். எல்லாரும் இயேசுகிட்ட வாங்க.
எல்லா ரத்தத்தையும்
இயேசு என்ன கேட்கல? நகையை கேட்கல, உடலை கேட்கல, உடையை கேட்கல, உங்க உள்ளத்தை கேட்கிறார். என்னையா உள்ளத்தை என்னையா கேட்க என்ன பண்ண போறீங்க?
அது எதுவும்
நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து, இதோ வாசப்படி கதவை தட்டுகிறேன், உன் ஒருவன் என் சத்தத்தை கேட்டு கதவை திறந்தால் நான் அவனோடு கூட பிரவேசிப்பேன் என்று சொல்லியிருக்கிறார்.
சரி, அதுதான் நோய்க்கு சொந்தம் கிடையாது.
அன்பான தேவஜனங்களே, உன்னை சந்திக்க இயேசு வருகிறார்.
யாருக்கு உங்களுக்கு மட்டும்தான்.
உன்னை சந்திக்க இயேசு இன்றைக்கு வந்து இந்த மதியான வேளையில உன் வீட்டு கதவை தட்டுகிறார்.
ம்
உன் வாசப்படி நின்று கொண்டிருக்கிறார் இயேசு கிறிஸ்து.
இன்னைக்கு வரைக்கும்
இன்றைக்கு இயேசு தட்டுகிற சத்தம் கேட்கிறதா?
எல்லா பாவத்தையும்
பிரியமானவர்களே,
எல்லா அக்கிரமத்தையும்
மார்க் சுவிசேஷ புத்தகத்தில் ஐந்தாம் அதிகாரத்திலே ஒரு ஸ்திரீ இருக்கிறார். பன்னெண்டு வருஷமா வியாதி.
அது வாயோட
எத்தனையோ டாக்டர் கதவை அவ தட்டினா, எத்தனையோ டாக்டர் டாக்டரா பார்த்தா, பன்னெண்டு வருஷமா வியாதி சுகமாகல.
அதுக்கு.
பெரும்பாலுள்ள ஸ்திரீ என்று சொல்லப்பட்டிருக்குது. பன்னிரண்டு வருடமா வருடமாக ரத்த போக்கு, பெண்களுக்குரிய வழிபாடு நிற்கவில்லை. எத்தனையோ மருந்து மாத்திரை போட்டு போட்டு பார்த்தா ஒன்றும் செலவழி செல எல்லாம் செலவழித்தும் சற்றாகிலும் குணமடையாமல் என்று சொல்லப்பட்டிருக்குது. எல்லாத்தையும் செலவழிச்சாலாம், என்னென்ன வித்தா தெரியல. இன்னைக்கு இருக்கிற டாக்டரை போய் பார்க்கணும்னு சொன்னா அப்போலோ ஹாஸ்பிட்டலுக்கு போனாக்கா வீடை வித்துடலாம். ஏன்னா நாலு லட்சம் கொடு, அஞ்சு லட்சம் கொடு, பத்து லட்சம் கொடுன்றான். ஒரு ஹார்ட் ஆப்ரேஷன் பண்ணானாக்கா அவ்வளோதான், நம்ம சொத்தையே விற்க வேண்டியதுதான். இன்னைக்கு அப்படிப்பட்ட நிலமையில மருத்துவ செலவு ஆகிறது. பிரியமானவர்களே, ஒரு மாத்திரை வாங்கணும்னு சொன்னா, சின்ன ஒரு கேன்சர் சொன்னாக்கா எட்டாயிரம் ரூபான்றான் ஒரு ஊசி. ஒரு மாத்திரை நானூறுரூபா, சரி நாலாயிரம் ரூபாய், இப்படி போய் கொண்டிருக்குது இன்னைக்கு விலை விலை. அப்போ அந்த நாட்கள்ல அப்படிப்பட்ட ஒரு வியாதியில் அவர் கிடந்தபடினாலே பணத்தை எல்லாம் செலவழித்தும் சற்றாகிலும் குணமடையாத நிலைமையில இருந்தால், பிரியமானவர்களே, நான் மரித்திருந்தா சிறு வயதிலேயே மரித்திருப்பேன். எனக்கு டாக்டர் சொன்னாங்க, இது முடியாத கேஸ் அப்படின்னு சொன்னாங்க ஆரம்பத்தில். அப்போல்லாம் கக்குவா இருமல் வரும், பயங்கரமான இருமல் வந்து அந்த டிபி நோய் மாதிரி வந்து பயங்கரமாக இருக்கும். எங்கள் ஏரியாவில் நிறைய பரவிடுச்சு அந்த வியாதி வந்து நிறைய பரவிடுச்சு. அப்போ என்னுடைய கால் நரம்பு தண்டையார்பேட்டை ஹாஸ்பிட்டலுக்கு போயிட்டு அந்த கால்ரா வியாதி உள்ளவங்களாம் சொல்லுவாங்க பாருங்க, அந்த ஹாஸ்பிட்டலில் போயிட்டு ரெண்டு கால் நரம்பும் கட் பண்ணிட்டாங்க எனக்கு. அப்படிப்பட்ட வியாதியிலே கடந்தோம் அந்த நாட்கள்ல. அது எல்லா இடத்துலும் பரவுச்சு அந்த வியாதி. ஆனாலும் பாருங்க, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தாயின் கருவிலே கண்டெடுத்தபடினாலே, எந்த வியாதி அணுகாதபடினாலே கர்த்தர் சுகமாய் காத்து கொண்டார். மரணம் மரணம் கதவை தட்டலாம் தட்டலாம் வியாதி உன் கதவை தட்டி கொண்டிருக்கலாம், அது உன்னை மரணத்துக்கு நேராக கொண்டு போவதற்காக தட்டி கொண்டிருக்கலாம். ஆனால் பிரியமான தேவஜனமே, உன்னை வியாதியிலிருந்து குணமாக்க இன்றைக்கு இயேசு உன் கதவை தட்டி கொண்டிருக்கிறார். நீ மரணத்துக்கு கதவை திறக்க போகிறாயா, அல்லது மரணத்திலிருந்து விடுவிக்க போகிற இயேசுவுக்கு கதவை திறக்க போகிறாயா என்பதுதான் முக்கியம்.
சரி, நான் போய் தண்ணி குடிச்சிட்டு வரேன். Can water. தண்ணி வேணுமா?
ஆண்டவராக இயேசு கிறிஸ்து தாவீதுடைய வாழ்க்கையிலே பலவிதமான தாவீது என்ற ஒரு மனுஷன் இருந்தார்.
கேன் வாட்டரா?
அவர் ராஜா. அந்த ராஜா சொல்றாரு, நான் மரண இருளில் பள்ளத்தாக்கில் நடந்தாலும் பொல்லாப்புக்கு பயப்படேன், தேவரீர் என்னோடு கூட இருக்கிறீர் என்று சொன்னார். அன்பான தேவ ஜனங்களே, உங்களோடு இருக்கிறவர் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து.
சாப்பிட்றதுக்கு வேலை எடுக்குதுல்ல ரொம்ப.
மரணம் நேரிடுகிற வேலையா இருந்தாலும் கூட இயேசு கிறிஸ்து நம்மோடு கூட இருப்பார் என்று சொன்னா மரணத்தை விரட்டுகிறவர். ஆமென். மரணத்தின் அதிகாரியாகிய சாத்தானை தம்முடைய மரணத்தினால் ஜெயித்தார் என்று வேதம் சொல்லுகிறது. இயேசு மரணத்தை ஜெயித்தவர். நீங்கள் நானும் தேடிக்கொண்டிருக்கிற ஆராதிக்கிற ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து மரணத்தை ஜெயித்தவர். இந்த மரணத்தை ஜெயித்த இயேசுவிடத்தில் நீங்கள் வருவீர்கள் என்று சொன்னால் உங்கள் மரணத்துக்கு இன்றைக்கு விடுதலை கர்த்தர் கொடுக்க காத்துக் கொண்டிருக்கிறார். ஆகவே அன்பான தேவ பிள்ளைகளே, இந்த ஒலிபெருக்கி மூலமாய் சத்தத்தை கேட்டுக் கொண்டிருக்கிற உங்களுக்கு இன்றைக்கு ஒரு நல்ல செய்தி எடுத்தீங்களா? எப்படிப்பட்ட வியாதியா இருந்தாலும் சரி, அது மரணத்துக்கு நேராக உங்களை கொண்டு போய் கொண்டிருந்தாலும் சரி, அந்த மரணத்திலிருந்து விடுதலையாக்க ஒருவர் உண்டு. அவர்தான் என்னுடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. அந்த இயேசு கிறிஸ்து ஒருவராலே உன்னை விடுதலையாக்க முடியும். வேதம் சொல்லுகிறது, குமாரன் விடுதலையாக்கினால் மெய்யாகவே விடுதலை. பிரியமான தேவஜனங்களே, இந்த இயேசு கிறிஸ்துவை இன்றைக்கு நீ அருகில் இருக்கிற இயேசுவை கூப்பிட்டு பாரு. உன் வாயை திறந்து கூப்பிட்டு பாரு. ஒருத்தன் கூப்பிடுறான், இயேசு போறப்ப ஒருத்தன் கூப்பிடுறான், ஆண்டவரே தாவீது குமாரனே எனக்கு இரங்கும் என்று சொல்லி கூப்பிட்டான். பாருங்கள் பிரியமானவர்களே, அவர் நின்று அவன் குருடை ஆண்டவர் குணமாக்கினார். அவன் குருடனா இருந்தான், ஆனா அவன் கூப்பிட்டான் பாருங்க, உடனே நின்று இயேசு சுகமாக்கினார். பன்னெண்டு வருஷமா வியாதியா இருந்தவன் எப்படிதான் எவ்வளோ சத்தாகிலும் குணமடையாமல் வீட்டிலே கிடந்தாள். ஆனால் பாருங்கள், இயேசு அந்த வீட்டு கதவை தட்டினார். அவன் விசுவாச கதவை தட்டினார். பாருங்க, அவன் ஓடி வந்துட்டான். வீட்டை விட்டு வெளியே வந்து இயேசுவின் வஸ்திரத்தின் ஓரத்தை தொட்டாளாம். இயேசுவின் வஸ்திரத்தின் ஓரத்தை பாருங்கள், இயேசுவை கூட தொடல, இயேசு வஸ்திரத்தின் ஓரத்தை தொட்டா அவருடைய வியாதி நீங்கிடுச்சு, அவருடைய மரண பயம் நீங்கிடுச்சு, அவ பிரச்சனை நீங்கிடுச்சு, அவ போராட்டம் நீங்கிடுச்சு. இன்னைக்கு நீங்க எதை குறிச்சு பயந்து கொண்டிருக்கிறீங்க? வீட்டிலேயே முடங்கி முடங்கி இருக்கிறீங்களா? வீட்டை விட்டு வெளியே வர முடியலையா? பயம், பாவ பயம், சாப பயம், மந்திர பயம், செய்வின பயம், ஏதோ ஒரு பயம். எந்த பயத்தில் இருக்கிற வீட்டுல நீ வெளியே வா. இயேசுவை கூப்பிடுறாரு, கதவை தட்டுறாரு, வெளியே வந்து பாரு. இந்த இயேசு கிறிஸ்து ஏற்றுக்கொண்டு பாரு, இருதயத்துல இடம் கொடுத்து பாரு. ஆமென். அவரை விசுவாசிக்கிறவன் மரித்தாலும் பிழைப்பான் என்று சொல்லப்பட்டிருக்கிற தேவ பிள்ளைகளே, இன்றைக்கு இந்த இயேசு கிறிஸ்து உனக்கு விடுதலை கொடுக்க வந்திருக்கிறார். உன் கதவை தட்டி கொண்டிருக்கிறார். ஆமென், ஹல்லேலூயா. இன்றைக்கு ஆமென். கலங்காதே, கலங்காதே, கர்த்தர் உன்னை கைவிட மாட்டார். தம்பி கலங்காதே, கலங்காதே, கர்த்தர் உன்னை கைவிட மாட்டார். கலங்காதே, கலங்காதே, கர்த்தர் உன்னை கைவிட மாட்டார். காலமெல்லாம் உடனிருந்து கரம் பிடித்து நடத்தி செல்வார். காலமெல்லாம் உடனிருந்து கரம் பிடித்து நடத்தி செல்வார். கண்ணீரெல்லாம் துடைப்பாமாயா, கண்ணீரெல்லாம் துடைப்பார், கரம் பற்றி நடத்திடுவார், உன்னை கரம் பிடித்து நடத்திடுவார். கலங்காதே, கலங்காதே, கர்த்தர் உன்னை கைவிட மாட்டார். இந்த ஒலிபெருக்கின் சத்தத்தை கேட்டுக்கொண்டிருக்க சகோதரன் சகோதரியே, நீ இருக்கிற இடத்துல ஒரு முடியா ஒரு வர முடியாம இருக்கலாம். நீ இருக்கிற இடத்துல இருந்து கொண்டு ஆண்டவரே இயேசுவே தாவீதின் குமாரனே எனக்கு இரங்குன்னு சொல்லிப்பாரு. வாயை தர இயேசு இன்றைக்கு கட்டப்பட்டிருக்கிற உன்னை குணமாக்குவார். இந்த கட்டவா, ஆமென். இந்த ஊர் பேருக்கு அஹ், கட்டவாக்கத்தில் இருந்தாலும் சரி, கட்டப்பட்டிருந்தாலும் சரி, இன்றைக்கு இயேசு உன்னை கட்டவிழ்க்க வெளியே வான்றாரு.
கட்டமங்கலம்.
ஆமென். இந்த கட்ட மங்கலத்திலிருந்து வாங்க. இயேசு உன்னை கூப்பிடுறார். சகோதரன் சகோதரியே, கட்ட மங்கலத்தில் இருக்கிற சகோதர சகோதரியே, இயேசு உன்னை கூப்பிடுறாரு. நீ இருக்கிற இடத்துல இயேசுவே, இயேசுவே, என் பாவத்தை மன்னியும், என் குறையை மன்னியும், நான் செஞ்ச அநியாய அக்கிரமத்தை மன்னியும் ஆண்டவரே, என்னுடைய வியாதியை இருந்து என்னை விடுதலையாக்கும், எனக்கு சுகம் கொடுன்னு சொல்லிப்பாரு. இயேசு இப்பொழுதே உனக்கு சுகம் கொடுத்து உன்னை ஆசீர்வதிப்பார். அருமையான பாஸ்டர் அவர்கள் வந்திருக்கிறார்கள்.